ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 25, 2025. பாபா நம்மை மிகவும் நேசிக்கின்றார். நேசிப்பது மட்டுமல்ல, அவர் நம்மை மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்குகின்றார். இதுவே அவரது அன்பாகும். ஒவ்வொரு அடியிலும் அவர் நம்மை வழிநடத்துகின்றார். இதுவே அவரது அன்பாகும். நாமும் அவரை நேசிக்கிறோம் என்றால் அவரது கட்டளைகளை அவசியம் கடைபிடிப்போம். அன்பு என்பது வெறும் சொல்வதற்கான விஷயமல்ல. நடைமுறையில் அன்பு வெளிப்பட வேண்டும். பாபா நம்மை மிக உயர்ந்தவர்களாக ஆக்குகின்றார். நம்மை பூர்வீகமானவர்களாக ஆக்கிவிடுகிறார். நீங்கள் பூர்வீகமான ஆத்மாக்கள், உலக நன்மையாளர்கள் என்று நமக்கு நினைவுபடுத்துகின்றார். உங்களது நல்ல உள்ளுணர்வினால் நல்ல வாயுமண்டலம் உருவாக்கப்படுகிறது. உங்களது நல்ல அதிர்வலைகளால் பெரிய பெரிய காரியங்கள் நடைபெறுகின்றன என்கிறார். உங்களது பொறுப்புகளை கண்டறியுங்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் அலட்சியமாக இருக்கலாகாது. நீங்கள் உறங்கிக் கொண்டு இருக்கக்கூடாது. வீணான குழப்பங்களில் நீங்கள் வாழ்க்கையை கழிக்கக்கூடாது. நீங்கள் மிக உயர்ந்தவர்கள். முழு உலகிற்கும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும். அநேக துக்கம் நிறைந்த ஆத்மாக்கள் தாகம் நிறைந்த பார்வையோடு உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களது இஷ்ட தெய்வங்கள் எப்போது வெளிப்படுவார்கள், எங்களை எப்போது துக்கங்களிலிருந்து விடுவிப்பார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அநேக பிரச்சனைகளால் துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் உங்களை நோக்கி தாகம் நிறைந்த பார்வையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நமது பொறுப்புகளை கண்டறிவோம். யாருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குமோ அவர் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒவ்வொரு நொடிக்கும் மதிப்பளிப்பார். நமது ஒவ்வொரு நொடியும் பல வருடங்களுக்கு சமமானதாகும். நமது ஒவ்வொரு எண்ணமும் மிகுந்த மதிப்பு வாய்ந்ததாகும். நமது எண்ணங்களின் சக்தியை உணர்ந்து தன்னைத்தான் மிக உயர்ந்த எண்ணங்களில் நிலைக்கச் செய்து விடுவோம். நாம் இந்த படைப்பின் ஆதாரமாவோம். நாம் இந்த உலகின் ஒளியாவோம். இந்த உலகம் நம்மால் தான் ஒளியூட்டப்படுகிறது. நாம் ஒருவேளை இந்த உலகில் இல்லை என்றால் இந்த உலகம் எப்போதோ பாலைவனமாக ஆகியிருக்கும். நமது உயர்ந்த நிலையின் மகத்துவத்தை முன்னால் வைப்போம். நாம் இருப்பதே இந்த உலகிற்கு மிகப்பெரிய நன்மை செய்யும் விஷயமாகும். நாம் இருப்பதால் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலகின் நிலை நம் மனநிலையின் மீதுதான் ஆதாரப்படுகிறது. அப்படிப்பட்ட பொறுப்புள்ள நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சுய சோதனை செய்வோம். நாமோ அனைத்து ஆத்மாக்களுக்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். பாபா நம்மை கர்ம யோகியாக, நிரந்தர யோகியாக பார்க்க விரும்புகின்றார். அதன் மூலம் நமது அதிர்வலைகள் முழு உலகிற்கும் நன்மை செய்து கொண்டே இருக்கும். இந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்கின்றதா? அல்லது சின்ன சின்ன விஷயங்களில் நாம் தன்னைத்தான் குழப்பிக் கொண்டிருக்கிறோமா?
சின்ன சின்ன விஷயங்களை சிந்தனை செய்து நமது உயர்ந்த சிந்தனைகளை இழந்து நிற்கிறோமா? நினைவில் வைப்போம், நமது சிந்தனை எந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்குமோ நமது மனநிலையும் அந்த அளவிற்கே உயர்ந்ததாக இருக்கும். ஈஸ்வரிய ஞானத்தை நன்றாக ஸ்டடி செய்வதன் மூலம் நமது சிந்தனைகள் உயரும். உயர்ந்த சுயமரியாதை பயிற்சியின் மூலமாகவும் நமது சிந்தனைகள் உயரும். எனவே வாருங்கள், முழு நாளும் நினைவு செய்வோம். நான் இந்த உலகிற்கே ஆதார மூர்த்தியாவேன். இந்த உலகை முன்னேற்றும் மூர்த்தியாவேன். என்னை நோக்கி முழு உலகும் தாகம் நிறைந்த பார்வையோடு பார்த்து கொண்டிருக்கிறது. பாபா எனக்கு எதற்காக ஓர் அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரோ அதனை நான் அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பாபா எனக்கு எதற்காக சக்திகளை வழங்கியிருக்கிறாரோ அந்த காரியங்களை எல்லாம் நான் செய்து முடிக்க வேண்டும். இன்று முழு உலகையும் சாட்சி பார்வையாளராக பார்ப்போம். இந்த 5000 வருடங்களின் விளையாட்டு முடிவடைகின்றது. சத்தியுகத்திலிருந்து அனைவரும் தமது பாகத்தை நடித்தார்கள். மெல்ல மெல்ல கீழிறங்கி இப்போது இறுதிக்கு வந்துவிட்டார்கள். இப்போது இந்த விளையாட்டு முடிவடைகிறது. நாம் ஆத்மாக்கள் அனைவருமே இந்த உடலை விட்டுவிட்டு நமது தாமத்திற்கு திரும்பிச் சென்று விடுவோம். வீட்டை நோக்கி பறந்து செல்வதை பார்ப்போம். மேலும் சாந்தி தாமத்தில் சாந்தி கடலான தந்தைக்கு அருகாமையில் அமர்ந்து விடுவோம். ஓம் சாந்தி.